அப்பொழுது ராஜேந்திர சோழன் முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தில் தீவிரமாக இயங்கிக் கொண்டிருந்தார். நானும் முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தில் இருந்தேன். ஆனால் எப்படியாவது தங்கள் இயக்கத்திற்கு என்னை எங்களை என்னை இழுத்து விட வேண்டும் என்று பேராசிரியர் கல்யாணி, பேராசிரியர் கோச்சடை, தீரன் இவர்களெல்லாம் என்னுடைய அறைக்கு வந்து, அப்போல்லாம் அவங்க ரொம்ப தீவிரமாக புள்ள பிடிக்கிற வேலை செஞ்சுருப்பாங்க. ஒரு இரவெல்லாம் மார்க்சிய வகுப்புகள் நடக்கும். நான் எல்லாம் முடிச்சுட்டு அடுத்த நாள் சைக்கிள் எடுத்துன்னு போய் ராஜேந்திர சோழனை மயிலத்தில் பார்க்கும் போதெல்லாம் ரொம்ப கிளியராக அவர் இதை பற்றிலாம் எதுவுமே சொல்ல மாட்டார். எனக்கு ஊசலாட்டமே இல்லை தோழர்னு சொன்னாங்க. ராஜேந்திர சோழனுடைய புற வாழ்க்கையை பற்றி, அவருடைய புற வாழ்க்கை தான் மார்க்சியத்தில் அவர் அவ்வளோ பெரிய போராளியாக இருந்தது, கடைசி வரை போராடினதெல்லாம். ஆனால் அவருடைய அகத்தை தொடுகிற இன்றைக்கு இன்னும் நூறு வருடம் பொறுத்தும் ராஜேந்திர சோழன் என்கிற ஒரு மனிதன் தமிழில் ஏன் பேசப்படுவான் என்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அவருடைய எட்டு கதைகள் என்கிற ஒரு சின்னஞ்சிறிய அந்த நூறு பக்க புத்தகத்துக்காக தமிழ் இலக்கியம் இருக்கிற வரையிலும் ராஜேந்திர சோழன் என்கிற மனிதன் பேசப்படுவான். அது எங்கள் எங்களுக்கு வந்து எங்கள் லேண்ட்ஸ்கேப் இருக்குல்ல சார், வடார்காடு, தென்னார்காடு, கொஞ்சம் அரியலூர், கொஞ்சம் பெரம்பலூர், இந்த லேண்ட்ஸ்கேப் வந்து இலக்கியத்து தமிழ் இலக்கியத்தினுடைய மழை மறைவு பிரதேசமாக பார்ப்போம். எப்பயுமே எங்களுக்கு புதுமை பித்தன், இந்த பக்கம் வந்தால் தி ஜானகிராமன், ஏன்டா எங்கள் வாழ்க்கையெல்லாம் எழுதுறதுக்கு எவன்டா இருப்பான் அப்படின்னு நாங்களாம் ஏங்கி தவித்த காலத்தில் தான் எட்டு கதைகள் என்கிற அந்த புத்தகத்தை நான் படித்தேன். இதுவரையிலும் என்னுடைய வாழ்க்கையில் அந்த ராஜேந்திர சோழனுடைய மறைவு செய்தி கிடைச்ச உடனே லை லைஃப்லேயே முதல் முறையாக ஹிந்து பத்திரிகைக்கு நான் ஃபோன் பண்ணி, சார் வேறு யாரும் அஞ்சலி கட்டுரை எழுதுற வேணாம், நான் தான் எழுதுறேன்னு சொன்னேன். ஏன்னால் நான் ஒரு இருபது இருபத்தைந்து முறை ராஜேந்திர சோழனுடைய அந்த எட்டு கதைகளை வெவ்வேறு தருணங்களில் என் வாழ்க்கையில் படித்திருக்கிறேன். அவ்வளவு இயல்பும் எங்கள் மக்களுடைய மொழி, இப்போ இந்த உங்களுக்கு இப்போ எவ்வளோ பேருக்கு தெரியுமான்னு தெரியல இந்த தலைமுறைக்கு, வாத போதே என்று புருஷனும் மனைவியும் பேசிக்கொள்வார்கள். நான் ராஜேந்திர சோழனுடைய கதைகளில் மனைவியும் புருஷனும் வாதே போதே என்று பேசிக்கொண்டவரெல்லாம் படிக்க இந்த குரலை எங்கேயே கேட்டுக்கிறனே என்று நான் நினைத்த போதெல்லாம் எங்கள் அப்பா அம்மா அப்படி தான் பேசிக்கொள்வார்கள். அப்போது ஒரு ஐம்பது வருடத்துக்கு முன்னால் ஒரு நடுநாட்டு வாழ்க்கை எப்படி இருந்தது என்பதை இலக்கியத்தில் ராஜேந்திர சோழர் தான் அவ்வளவு அருமையாக அருமையாக பதிவு செய்திருக்கார். கொஞ்சம் கூட மிக இல்லாமல், கொஞ்சம் கூட கம்மி இல்லாமல், அப்புறம் ஒரு எழுத்தாளன் எந்த இடத்தில் ஸ்பேஸ் விட வேண்டுமோ அதை விட்டு ராஜேந்திர சோழன் அந்த எட்டு கதைகளையும் செலக்ட் பண்ணி, உலகத்தின் எந்த மொழிக்கு முன்னால் போய் நாங்கள் இந்த மாதிரி தமிழ்லேருந்து எங்களுக்கு எங் எங்கள் ரைட்டர் ஒருத்தர் எழுதியிருக்கான் என்று எடுத்து போடக்கூடிய அளவுக்கு அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். நேற்று எங்கள் திருவண்ணாமலையில் புக் ஃபேரில் நான் ராஜேந்திர சோழனை பற்றி தான் கம்ப்ளீட்டாக பேசினேன். அதில் கூட நான் அந்த அவருடைய அந்த ரெண்டு முக்கியமான கதைகள் கோணங்கி ஒரு பெரிய கட்டுரையாகவே எழுதி கொண்டு வந்திருக்கிறார். தனபாக்கியத்தின் ரவநேரம் என்கிற அந்த கதையை, அந்த கதை புற்றில் உறையும் பாம்புகள். அதில் ஒரு கதை நேற்று நான் அதில் சொல்லும்போது அவ்வளோ கலெக்டர் உட்பட அவ்வளோ பேரும் விழுந்து விழுந்து சிரிச்சாங்க. நான் அதில் ஒருத்தர் வந்து மாடு கட்டிட்டு வீட்டில் வந்து மாடு கட்டிட்டு தவிட்டை நல்லா தடவி கொடுத்துட்டு பொண்டாட்டி கேப்பா, வந்ததும் வராதுமா எங்கேயா போகிற, இரு ஒரு வேலை இருக்குது அப்படின்ட்டு இவன் நேராக ஒரு வீட்டுக்கு போவான். ஒரு வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனே என்னய்யா உனக்கு சாயங்காலமே நண்பெடுத்துக்கிச்சா வந்துட்டேன்னு அந்த பொம்பளை ஆரம்பிக்கும். ஆரம்பிச்சுன்னா இவன் ரொம்ப மோசமாக ஒரு வார்த்தை சொல்லி, பொடி மயிறு நேற்று சாயங்காலம் இங்கே யார் வந்ததுன்னு கேட்பான். யார் வந்தது, யாரும் இல்லையேன்னு ரொம்ப கேஷுவலாக அந்த கதை, யாரும் வரலையே, இந்த பார் என்கிட்ட என் வேக்காலத்தை கிளப்பாத, மின்சாமி நேற்று ராத்திரி வந்தானா இல்லையான்னு கேட்பான். இப்படி ஆரம்பிக்கும் அந்த கதை. உடனே அவன் வந்து, யோ எந்த மின்சாமியாக வந்தா, அப்புறம் ராத்திரி ராத்திரி இங்கேருந்து ஆம்பளை யார் அப்படின்னு அவன் கேட்பான். கடைசியாக கதை வந்து அவன் சொல்லும் போது தான் எங்கள் வீட்டுக்காரனாயா இருந்தான்னு சொல்லுவான். அப்போ ஒரு விஷயம் தெரிஞ்சிச்சு, இவன் வீட்டுக்காரன் இல்லை, அவன் இவன் போய் மிரட்டுற வீட்டுக்காரன் இல்லை. அவன் சொன்னாத பார், உங்கள் வீட்டுக்காரன் நேற்று ரெட்டனை சந்தைக்கு மாடு பிடிக்க போயிட்டான், அப்புறம் ராத்திரி மின்சாமி இங்கே வந்தானா இல்லையா, எந்த மின்சாமியும் வரல. ரெண்டு பேருக்கும் சண்டை உச்சத்தில் போனோடனே இவன் வந்து பட்டால்னு கழுத்தாம்பட்டிலே ஒரு அடி கொடுப்பான். அடி கொடுத்தோன்னே அவன் சொல்லுவான், அடா பாவி, கட்டின புஷா அடிக்கிற மாதிரி அடிக்கிறாடா, என்ன என்ன கட்டின கூட என்ன இது மாதிரி அடிச்சது இல்லையாடான்னு ஆரம்பிக்கும். இவ்வளவு பிரமாதமான அந்த கதை இருக்கும்போது இவ்வளவு இயல்பு இந்த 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 வாழ்க்கையை முழுக்க நாம் கிராமத்தில் பார்த்திருக்கிறோம். என்னன்னா, ஒரு ஐம்பது வருடத்திற்கு பிறகு நம்முடைய பிள்ளைகளோ நம்முடைய பேர பிள்ளைகளோ இந்த வாழ்க்கை முறையை படிக்கிற போது வடார்காடு தென்னார்காடு மாவட்டங்களில் இருந்த அந்த மொழியும் அந்த வாழ்க்கை முறையும், பூசணி கொடி வந்து மஞ்சம்புல் வேய்ந்த அந்த கூரை வீட்டில் படர்ந்து அந்த அந்த புகை மாதிரி அந்த பணியில் இருக்கிற அந்த தருணங்களை எல்லாம் நாம் முழுக்க முழுக்க இழந்திருக்கிறோம். அப்புறம் பூசணிப்பூ போய் நாட்டு ஓடு வந்துச்சு. இந்த நாட்டு ஓட்டில் கூட எஸ் ராமகிருஷ்ணன் ஒரு கதையில் எழுதியிருப்பார், ரெண்டு பேரும் ஓட்டை பிரித்து கீழே இறங்கி திருட போவான். அந்த சமயத்தில் பூசணிப்பூ மலர்கிற ஒரு சின்ன சத்தம் கேட்கும். உலகத்தில் நாம் யாராவது அந்த சத்தத்தை கேட்டிருக்கிறோமா? ஒரு நடு ராத்திரியில் நடு ஜா மூன்றாம் ஜாமத்தில் பூசணிப்பூ மலர்கிற அந்த சின்ன சத்தத்தை தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த கல்வி நிபுணர்களும் அல்லது கல்வி தந்தைகள் என்று சொல்லக்கூடிய எவனுமே பார்த்திருக்க முடியாது. ஒரு திருடன்தான் அதை பார்த்திருக்க முடியும். அது வந்து அவ்வளவு அபூர்வம். அந்த அபூர்வத்தை தான் அந்த எட்டு கதைகளில் மறுபடியும் மறுபடியும் ராஜேந்திர சோழன் எழுதியிருக்கிறார். தமிழில் அவருடைய மார்க்சிய வாழ்க்கை, அவருடைய போராட்ட வாழ்க்கை எல்லாம் கூட ஒரு கட்டத்தில் அழிந்துவிடும் அல்லது மறக்கடிக்கப்படும். ஏனென்றால் மறந்து கொண்டே இருப்பதுதான் மக்களுடைய இயல்பு. ஆனால் கலைஞர்களுடைய இயல்பு நினைவுபடுத்தி கொண்டு இருப்பது மட்டும்தான். ஆனால் எது இந்த உலகத்தில் ராஜேந்திர சோழன் என்கிற படைப்பாளியை கைவிட்டாலும் கூட அவருடைய அந்த எட்டு கதைகள் என்றும் நிலை நின்று இருக்கும்.
இந்த அவருடைய ஒன்னே கால் மணி நேரம் அந்த படம், ஆவணப்படம் வந்து என்னுடைய மகன் வம்சி தான் அதை ஃபிலிமாக எடுத்தான். ஆமாம், அந்த ஒரு அப்படி ஒரு பையனை பெற்ற அப்பாவாக ஒரு பெருமிதமான தருணத்தில் இந்த இந்த செகண்டில் ஒரு மாதிரி கண் கலங்குச்சு எனக்கு. நான் அப்போது ராஜேந்திர சோழன் எனக்கு ஃபோன் பண்ணி, தம்பி எனக்கு அப்படி பிடிச்சிருச்சு, எங்கள் வீட்டிலே ஒரு வாரம் வச்சுக்கிட்டுமா என்று கேட்டார். இந்த ஒரு வாரம் அவருடைய கை அணைப்பில், அவருடைய உடம்பு சூட்டில் என் மகன் இருந்திருக்கிறான். அந்த எட்டு கதைகளில் ஒரு கதையை என் வாழ்நாளில் நானோ என் மகனோ எழுதக்கூடும், அது மட்டும் இந்த தமிழ் சமூகத்துக்கு போதும் என்று நான் நினைக்கிறேன். அதுதான் ராஜேந்திர சோழன் என்கிற இந்த மகத்தான படைப்பாளிக்கு ஒரு சக படைப்பாளியாக அவருடைய முன்னத்தி ஏருக்கு பின்னால் போகிற இன்னொரு கடைசி ஏற்காரனாக நான் செலுத்துகிற புகழஞ்சலி என்று இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.